ஐயச்சாமி, சித்த முந்தி ஒரு பால் டீல ஈ ஒன்று விழுந்துட்டதா வாபஸ் வந்துச்சே, அதை என்ன பண்ண? ஐயாச்சாமி டீ அடிப்பதை நிறுத்திவிட்டு சொன்னான். இதோ இங்கதான் வச்சிருக்கேன். ஏன்? நல்ல வேளை அந்த பால் டீய கீழே கொட்டிட்டியோன்னு பார்த்தேன். அந்த டம்ளர்லயே கொஞ்சம் வெந்தண்ணியை ஊத்தி கொடு. ஒரு பிச்சைக்கார கிழம் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கு, ஊத்திரலாம். அண்ணே, அது விழுந்து ரொம்ப நேரமாச்சு. பரவாயில்ல எடு. ஐயாச்சாமி சுவரோரமாயிருந்த அந்த ஈ விழுந்த டீ டம்ளரை எடுத்தான். பாய்லரின் பைப்பை திருகி ஆறிப்போன அந்த பால் டீயில் வெந்நீரை நிரப்பி சுப்பையாவிடம் நீட்டினான். சுப்பையா கடைப்பையன் சின்னுவிடம், டேய், அந்த பிச்சைக்கார கிழவனுக்கு இந்த டீயை ஊத்திட்டு டம்ளரை நல்லா கழுவி வை. அந்த கிழவனை வாசலை விட்டு தள்ளி நின்று குடிக்க சொல்லு என்று கூறிவிட்டு மீண்டும் கல்லாவில் வந்தமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகியிருக்காது. கடைப்பையன் சின்னு உள்ளே இருந்து கத்தினான். ஐயோ பல்லி, பாலண்டால பல்லி விழுந்துடுச்சு. டீ குடித்துக் கொண்டிருந்த அத்தனை பேரும் சரேலென சுப்பையாவை பார்க்க சுப்பையா வெளிரி போய் எழுந்தான். குடித்துக் கொண்டிருந்த டீ டம்ளர்கள் பாதியிலேயே வைக்கப்பட்டன. எல்லோருமாய் எழுந்து பார்த்தபோது இரண்டு அண்டாக்களிலும் வழிய வழிய ததும்பிக் கொண்டிருந்த பாலில் இரண்டு மரப்பல்லிகள் கட்டை விரல் பருமனுக்கு விழுந்து உயிருக்கு போராடின. இப்பதான் மேல இருந்து தொப்புன்னு விழுந்துச்சு. அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு. கூடிவிட்டிருந்த கும்பலுக்கு விளக்கம் கூறிய சின்னுவை சுட்டெரித்து விடுவதைப் போல் பார்த்தான் சுப்பையன். ஐயாசாமியிடம் கரண்டியை வாங்கி குற்றுயிராகிவிட்ட பலிகளை எடுத்து வாசலில் வீசி எறிந்தான். இந்த பால்ல இனி டீ போடக்கூடாது. கூட்டத்தில் ஒரு பெண் சொல்ல அதையே எல்லோரும் திரும்பச் சொல்ல சுப்பையா கோபத்தோடு கத்தினான். பல்லி செத்தாதாயா விஷம், அதான் சாகலையே. அது செத்தாலும் சரி உயிரோடு இருந்தாலும் சரி, பால்ல முழுசா உளுந்து முங்கிடுச்சே, அது போதாதா? அதுவும் இல்லாம மரப்பள்ளிக மாதிரி தெரியுது. இளவட்டம் இறைந்தது. பாலை கீழே கொட்டிடு, ஆமா கொட்டிடு என்று சத்தம் போட, கொட்ட மாட்டேன், என்னையா பண்ணுவீங்க? சுப்பையா முறைத்தான். யோ, இந்த ஆளு நியாயமா சொன்னா கேட்க மாட்டாயா? முனிசிபாலிட்டி ஹெல்த் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியதுதான். ஐயா அபராதத்தையும் கட்டிட்டு உள்ளார போயிட்டும் வரட்டும். ஒருவன் மிரட்ட சுப்பையா வெலவெலத்து போனான். வேண்டாங்க, பாலை கொட்டிடுறேன். அந்த ஆளை நம்ப முடியாது, நாமளே கொட்டிடலாம். ஆளுக்கு ஒரு கை பிடிங்க. நான்கைந்து பேர் உள்ளே நுழைந்து பாலண்டாக்கள் வளைத்து தூக்கி வெளியே கொண்டு வந்து சகதி தேங்கியிருந்த அந்த சாக்கடையில் கொட்ட அந்த ரெண்டு அண்டா பாலும் கொட்டப்படுவதை நெஞ்சம் பதை பதைக்க பார்த்து கொண்டிருந்தான் சுப்பையன். ஒரு அநியாயமான சிறிய லாபத்துக்கு இவ்வளவு பெரிய நஷ்டமா? அதற்கு இது ஈடுதான், சுப்பையாவின் உள்மனம் சொல்லிற்று.